இப்போ டயடமோட ஆஷிரா சில்க்ஸோட ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்ஸை லான்ச் பண்ணி வைக்க போறாங்க Missus Priya Dayanidhi Maran ma'am. Yes ma'am, start பண்ணலாம்.
Collection is absolutely stunning and mind-blowing uh, and extremely festive, and I would wear each and every one of them.
ஆஹா, அங்கதான் மேம் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி என்னன்னா, சூஸ் the best answer மாதிரி choose the most favourite saree from here.
Yes. Okay, I like the um, coral pink. Yeah.
Super ma'am, thank you, thank you so much. And Krithi Shetty, come on, மூணு இருக்கு, உங்களோட பெஸ்ட் ஒன் என்ன?
இப்போ கலர் அனாலிசிஸ் பண்ணதுக்கு அப்புறம் I have to go with the pink one, ஏன்னா அது வந்து என் கலர் பேலட்ல இருக்கு.
ஓகே.
<laughs> So if I pick anything else, Shiny ma'am will give me a look like.
இங்கே வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் என்னோட நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பிரியா தயாநிதி மேடம் மேமை thank பண்ணுறேன் இந்த அக்கேஷனுக்கு வந்ததுக்கு, ஆஹ் எங்களோட ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் லான்ச் பண்ணுறதுக்கு அவங்க வந்திருக்காங்க. அதே மாதிரி I thank Krithi Shetty <laughs> for coming all the way to launch a festive collection. So she look absolutely beautiful in all our sarees. So அந்த சாரீஸ் நாங்கள் ரிலீ சாரீ பிக்சர்ஸ் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறோம், so you can check them. நம்ம வந்து அஹ், எல்லாருக்குமே தெரியும், அஹ், சில கலர்ஸ் நமக்கு நல்லா இருக்கும், சில கலர்ஸ் நல்லா இருக்காது, எது நமக்கு சூட் ஆகும், எது நமக்கு சூட் ஆகாதுங்கிறது அஹ், எல்லாருக்குமே ஒரு ஒரு எப்போவுமே இது கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இல்லையா, நம்ம கரெக்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ அதுக்கு அதை வந்து கொஞ்சம் கிளியராக எல்லாத்துக்கும் ஆக்குறதுக்கு எது அவங்களோட பெஸ்ட் கலர்ஸ், எது அவங்களோட பெஸ்ட் ஸ்டைல், எது அவங்களோட பெஸ்ட் ஃபிட் அப்படின்னு டீச் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து கலர் அனாலிசிஸ்னு ஒன்று நான் கற்றுட்ருக்கேன். நான் அந்த சர்டிஃபிகேஷன் முடிச்சிருக்கேன். ஸோ அதை வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஸ்டோரில் வந்து ஸ்டைலிஸ்ட் இருப்பாங்க. நான் என்னோட ஸ்டைலிஸ்ட் எல்லாருக்குமே அந்த கலர் அனாலிசிஸ் தெரியும். ஸோ அவங்க வந்து யாருக்கு என்ன, இப்போ பிரைட்ஸ் வந்தாங்கனாலும் அவங்களுக்கு யாருக்கு என்ன கலர் சூட் ஆகும் அந்த மாதிரி அவங்க கரெக்டாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட் வச்சு அவங்க ஷாப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சென்னையில் பண்ணியிருக்கோம்.
ஸோ இது இன்ட்ரடியூஸ் பண்ணுறதோட சேர்த்து நம்மளோட ஃபெஸ்டிவ் கலெக்ஷனை இன்னைக்கு நான் லான்ச் பண்ணியிருக்கோம், Diwali collection.
I'd like to congratulate uh, Missus Shiny uh, Ashwin on the launch of this fabulous flagship store. And uh, I wish her all the very best for the next hundred stores that you open. And uh, you've done a great job and you're a great inspiration to the fashion industry. And I'm sure you've inspired a lot of people. Thank you for having me today.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இது வந்து ஸ்பெஷல், ஏன்னா இது டயடம்க்கு மட்டும் இல்லை, கஸ்டமர்ஸ்க்கும் it's a wonderful time to be launching this. ஏன்னா சாரீஸோட கலெக்ஷன் வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. I think இப்போது நம்ம திவாலி வருது, so many festive seasons are coming up, and I think கஸ்டமர்ஸ்க்கு வந்து this will be the best place. Not just that, இன்னைக்கு நான் வந்து அந்த கலர் அனாலிசிஸ் பண்ணேன். Thank you Shiny ma'am for that. அது ஃபார் மீ, இப்போது நான் ஒரு ஆக்ட்ரஸ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் before I was an actress அவ்வளோ ஸ்கோப் இல்லை. So for everyone to know what color suits them, and even though I've tried so many, I had so many doubts on what really suits me. And the doubts எல்லாமே வந்து clear ஆயிடுச்சு. Now I know what suits me best. And இப்போ வந்து ஸ்டோர்லேயும் பார்த்தா I can only see the colors that I look good in. So thank you so much for that experience and thanks for introducing it. ஏன்னா இப்போ பிரைட்ஸ்க்கு, கஸ்டமர்ஸ்க்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப் ஆகும். So that I think is a wonderful thing, and I know the kind of hard work that you put in to do that, and I think people will really, really appreciate that. So congratulations on this, and I wish you prosper in this so much.
Thank you, thank you, thank you.
Thank you.
இந்த மாலை பொழுது ரொம்ப நிறைவான ஒரு மாலை பொழுது. ஏன்னா இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் ரொம்பவும் ஒரு நல்ல நிலையில் இருக்கிற Krithi Shetty அவர்கள் வந்திருக்காங்க. அதே மாதிரி பிரியா தயாநிதி மாறன் அவர்கள். உண்மையிலே ரெண்டு பேருமே ஒரு சிறப்பான பர்சனாலிட்டிஸ்.
உண்மையிலே இந்த diadem ஷோரூமில் Shiny Ashwin, she has taken lot of efforts. Uh, Basically, she is very good in designing. And this I am seeing from her marriage. <laughs> She is my first daughter-in-law. அவளுடைய மேரேஜ் எப்படி இருக்கணுங்கிறத அவளே தீர்மானம் பண்ணி <laughs> she designed her entire costume for almost ஒரு five six occasions she designed. அப்பவுமே எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. <laughs> ரியலி இன்னைக்கு சென்னையில் ஒரு one stop solution I will call it. இன்னைக்கு லேடிஸுக்கு பர்டிகுலர்லி ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு லிமிட்டட் எடிஷனாக ஒரு பொட்டிக் ஸ்டைல், ஆமாம், எ டிஃப்ரெண்ட் ஸ்டைல் பெண்களுக்கு இன்றைக்கி தேவைன்னா அது for any celebrations, any celebration, let be Deepavali or marriages or any party wear, for anything she can design. அதாவது exclusivity, ஆமாம், that is the speciality in diadem. உண்மையிலே இந்த ஃபெஸ்டிவலுக்கு பர்டிகுலர்லி தீபாவளி சீசனுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ் she has design. ஆமாம், உண்மையிலே இது ஒரு பெரிய விருந்து லேடிஸ்களுக்கு. அதே சமயத்தில் இந்த கலர், அதாவது she has brought Korean colour technology into Chennai. ஆமாம், அது உண்மையிலே ஒரு பெருமைக்குரிய விஷயம். நம்ம எல்லாருக்கும் எல்லா கலரும் சூட் ஆகாது. Only certain colours will suit us. அது நமக்கே தெரியாது, நமக்கு என்ன கலர் சூட் ஆகுது நமக்கே தெரியாது. But she has come out with a solution for that. நேராக அதில் போய் உட்காந்தா போதும், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஸ்டடி பண்ணி நம்ம ஸ்கின் டோனுக்கு எது சூட் ஆகும் அதை அற்புதமாக பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்து it's an added advantage in Diadem showroom, both in here in T Nagar and in Nungambakkam. And ரெண்டு ஷோரூம்லேயும் இந்த ஃபெசிலிட்டி இருக்குது. அதனால் பீப்புள் ஃப்ரம் எனிவேர் வந்து இங்கே வந்து தன்னுடைய ஸ்கின் டோனுக்கு தக்கவாறு ட்ரெஸ்ஸை டிசைன் பண்ணிக்கலாம், அவங்களுடைய கலரை செலக்ட் பண்ணிக்கலாம். And particularly for this Deepavali season she has come out with lot of new varieties. அதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பர்டிகுலர்லி இன்னைக்கு ட்ரெண்ட் செட்டிங்காக இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய ஒரு தீராத ஆசை, ஆமாம், கனவுன்னு சொல்லலாம். ரியலி இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் அந்த பர்டிகுலர்லி பிரியா தயாநிதி மாறன் அவர்களும் Krithi Shetty அவர்களும் வந்து இந்த அற்புதமான ஃபங்க்ஷனை ஒரு சிறப்பாக்குனதுக்காக அவங்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். <laughs> Particularly customers வந்து இந்த அற்புதமான ஒரு படைப்புகள், ஆமாம், the design and the colour selection and all நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணணுங்கிறது என்னுடைய அஹ், ரொம்ப ஆசை. அஹ், நிச்சயமாக இதில் வந்து you will get benefit out of that. Thank you very much. Thank you very much.
Hi, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சூப்பர்.
நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
சோ ரொம்ப நேரமா அவங்க உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சோ பார்த்தலாமா எப்படி உங்க உங்களுக்காக லவ் எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமா? த்ரீ டூ ஒன் சென்னை மக்களே. So a lot of people came from Madurai, Andhra and all people are standing over here. He's from Andhra, came to meet you.
Thank you, thank you.
Okay. They all are from Andhra and a lot of fans are here.
So ఇక్కడ వరకు వచ్చినందుకు thank you so so much. நீங்க எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்க, அதுக்கு thank you so much. And இப்போ I think what special about Diadem is நான் இன்னைக்கு காலையில் வந்தேன், இன்னைக்கு நான் கலர் அனாலிசிஸ் பண்ணேன், which was so new for me. I wanted to do it for a very long time, and I kudos to you for researching and bringing it to Chennai. And I think it's a wonderful thing. இப்போ ஒரு ஆக்ட்ரஸ் ஆகுறதுனால I know few colors look good on me, you know, but today I know for sure that this looks good and this doesn't. ஆனா இப்போ before I became an actress, I didn't have that much um, knowledge about what color would look best. So it's good for everybody to know what works for you.